ஸ்வீட்டுங்கிறதுனால ஒரு டன் சக்கரைலாம் போடக்கூடாது.
இது ஓகே தானா? ஹாய், இந்த செடியில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த பூ பூக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ஆஃப்டர்நூன்லேருந்து ஒரு 2:30 3 o'clockலேருந்து எடுக்கிற ஒரு வீடியோ தான் உங்கள்ட்ட நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ மார்னிங்லேருந்து பார்த்தீங்கன்னா பயங்கர வந்து பிஸியான வந்து வேலை. ஆக்சுவலாக இன்றைக்கி அனுமன் ஜெயந்தி. ஸோ அனுமன் ஜெயந்திக்கு வீட்டில் பார்த்தீங்கன்னா பூஜான்னு வந்து வடமாலை வந்து சாத்துவோம். ஸோ மார்னிங்லேருந்து வந்து குக்கிங் வேலை, பூஜை அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு ஒரு அதுக்கப்புறம் ரிலாக்ஸிங்காக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ ஒரு ஹாஃப் அன் ஹவர் கீழே வந்து வாக் பண்ணலாம் அப்படின்றதுக்காக பார்த்தீங்கன்னா வந்தேன். இங்கே வந்தது வந்து ஒரு குட்டியாக ஒரு பூ வந்தது. நான் அப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். அது என்னன்னு சொல்லிட்டு யாருக்காவது தெரிஞ்சால் வந்து சொல்லுங்கள். நம்ம vlog வந்து செம்ம டேஸ்டான ஒரு ரெசிபியோட செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமோட இந்த மாதிரி இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகே, vlog போகலாம். ஹாய், இந்த செடியில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த பூ பூக்குது. இது என்ன பூன்னு யாருக்காவது தெரிஞ்சால் வந்து கண்டிப்பாக கமெண்ட் வந்து போஸ்ட் பண்ணுங்கள். இது கொடியே வந்து வித்தியாசமாக இருந்துச்சு. கீழே பார்த்தீங்கன்னா அது ஒரே ஒரு காம்பில் தான் ஆக்சுவலாக அது வளர்ந்தது. அப்படியே வந்து இவ்வளோ தூரம் கொச்ச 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 கொச்சன்னு நிறைய ஆயிடுச்சு. பட் இது எதுக்கு என்னன்னு தெரியலையே அப்படின்னு வந்து யோசித்தேன். பட் இதில் இவ்வளோ க்யூட்டாக அழகாக பார்த்தீங்கன்னா ஒரு பூ வந்து இருக்குது. அது க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்கள். இந்த ஃப்ளவர் குட்டியாக இருக்குது. ஸோ க்ளோஸ்அப்பில் ஜூம் பண்ண முடியல. இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். இது என்ன பூன்னு யாருக்காவது தெரிஞ்சால் வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். அண்ட் இது பக்கத்தில் ஒரு குட்டி மூக்கு இருக்குது. Very nice. இந்த சின்ன பேக்லேயே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய லெமன் செடி வளர்ந்துருக்கு பாருங்கள். ஆக்சுவலாக அது குட்டியாக இருந்தது நான் போட்டேன். அது வரும்னு நான் எதிர்பார்க்கல. இது வந்து வேறு எங்கேயாவது எடுத்து வைக்க வேண்டியதுதான். நல்லா வருது வளர்ந்து. இப்போது இதில் வந்து ஒரு ஆலோவேரா பறிச்சுட்டு போவோம். நான் அதுக்காக தான் வந்தேன்.
ஸோ ஃபுல்லாக வந்து வேலை அப்படின்றதுலாம் அதுக்கப்புறம் வந்து வீட்டில் டிவி பார்த்துட்டு அந்த மாதிரி இருக்கிறது பார்த்திங்கன்னா பெருசாக வந்து பிடிக்காது. மோஸ்ட்லி இந்த மாதிரி கீழே வந்து ரிலாக்ஸாக பார்த்திங்கன்னா வாக்கிங் போவேன். நல்லா அமைதியாக இருக்குங்க. ஸோ எக்ஸ்ட்ரா எந்த சவுண்டுமே இருக்காது. எனக்கு இந்த மாதிரி வந்து நான் பாட்டு கூட பார்த்திங்கன்னா ரொம்ப ரேர் தான். ஸோ நான் ஹெட்செட் யூஸ் பண்ண மாட்டேன், எடுத்துகிட்டு வர மாட்டேன். இந்த மாதிரி அமைதியாக வந்து நடப்பேன். ஸோ ஃபோன் சில பேர் பார்த்திங்கன்னா ஃபோன் பேசுவோம். ஸோ வாக்கிங் போகும்போது அந்த மாதிரி ஃபோன்லாம் எதுவுமே இல்லாமல் நானும் அப்படி தான். இந்த மாதிரி கீழே நான் வாக்கிங் வந்தேன் அப்படின்னா மோஸ்ட்லி கையில் ஃபோனோடு தான் கீழே வருவேன். வந்துட்டு வந்து நான் ஃபோன் பேசிகிட்டே நடப்பேன். ஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் ஸோ வந்து அமைதியாக அந்த மாதிரி வாக் பண்ணுறது நமக்கு அவ்வளோ ஒரு மைண்ட் பார்த்திங்கன்னா ரிஃப்ரெஷிங்காக இருக்கும்.
அடுத்து வந்து சாய் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த ஒரு sweet வந்து ரெடி பண்ணி கொடுக்க போகிறோம். நான் ஜஸ்ட் இன்றைக்கி மார்னிங் தான் வந்து அதை பார்த்தேன் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் ஆர்டரும் பார்த்திங்கன்னா போட்டேன். அதுக்கு வந்து ஸ்பெஷலாக ஒரு பொருள் வேணும், அதை நான் ஆர்டர் போட்டிருக்கேன். அது அடுத்தடுத்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ இருக்கிற பொருள் வச்சு செம்ம டேஸ்ட்டாக வந்து அந்த sweet ரெடி பண்ண போகிறோம்.
இது வந்து 1 கப் அளவுக்கு பால் பவுடர் எடுத்திருக்கேன். இது பால் வந்து தனியாக காய்ச்சி கூட ரெடி பண்ணலாம். பட் ரொம்ப சிம்பிள் வே, பட் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து பண்ணலாம். ஸோ வந்து 1 கப் அளவுக்கு பால் பவுடர் வந்து எடுத்திருக்கேன்.
தேவையில்லாத விஷயம்.
சுகர் 3 ஸ்பூன். ஆல்ரெடி பால் பவுடர்லேயே இருக்கும், நம்ம சுகர் சிரப்பும் ரெடி பண்ணுறோம். ஸோ எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இது எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டு இப்போ இதில் வந்து அடுத்து மில்க் ஆட் பண்ணிக்கலாம்.
నువ్వేం వసతి ఉండదు.
கொஞ்சம் வந்து ஆறிடுச்சுன்னா கொஞ்சம் திக்காகிடும். ஸோ சிரப் வந்து ரெடி, சுகர் சிரப். இப்போ இந்த மாதிரி ஒரு பேனில் இந்த மாதிரி கீ இல்லைன்னா பட்டர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு
అది ஏமாத்துக்குன்னு எனக்கு
கொஞ்சம் இந்த மாதிரி திக்காக திக்காக நம்ம பால் வந்து சேர்த்து இது நல்லா கலந்துக்கலாம். ஸோ அதில் மெயின் டேஸ்ட் பார்த்திங்கன்னா வந்து பால் தான். இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு சூடு ஆறுனதும் நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து சில பேர் பார்த்திங்கன்னா பால் தனியாக காய்ச்சி அதில் வந்து நம்ம லெமன் பிழிஞ்சு ரசகுல்லாக்கு எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி தனியாக பிழிஞ்சு மறுபடியும் அப்படி கூட ரெடி பண்ணலாம். நான் அந்த மாதிரி ப்ராப்பராக வந்து நான் அடுத்தடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த ஸ்வீட் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு, நான் எதிர்பார்க்கவே இல்லை அவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அது வீட்டில் இருக்கிற பொருள் மட்டுமே வச்சு வந்து நான் ரெடி பண்ணேன். ஸோ நான் ஆன்லைனில் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த குனாஃபா அந்த ரெசிபி பேர். ஆக்சுவலாக அதை பண்ணுறதுக்கு வந்து ஸ்பெஷலாக அந்த குனாஃபா பண்ணுறதுக்குன்னு ஒரு வெர்மசிலி அந்த சேமியா வந்து இருக்குது. இன்னும் நல்ல மெல்லிசாக இருந்துச்சு. ஸோ அதுதான் வந்து ஒரிஜினலாக அது வந்து குனாஃபா பண்ணுறதுக்குள்ளே தான் அதை நான் வந்து ஆர்டர் போட்டிருக்கேன். அதுக்குள்ளே சும்மா இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் வந்து நார்மல் சேமியா இருக்கும் இல்லையா, அதில் தான் நான் செஞ்சு பார்த்தேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதை அப்படியே பண்ணாமல் லைட்டாக வந்து நம்ம நெய்யில் ரோஸ்ட் பண்ணிக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக நெய்யில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி வந்து எடுத்துக்கிட்டேன். இந்த ரெசிபி நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த செஞ்சு செஞ்சு முடிச்சுட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் தான் கொடுப்பாங்க இல்லையா, ஸோ அப்போ தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால தான் நான் ஆக்சுவலாக நான் வீடியோவில் ஷேர் பண்ணேன், இல்லைனா வந்து நான் ஷேர் பண்ணியிருக்க மாட்டேன். ஸோ இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு செம்ம டேஸ்ட்டாக நம்ம புதுசாக பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஸ்வீட்லாம் ரெடி பண்ணலாம். ஸோ கொஞ்சமாக நெய் அண்ட் வந்து லைட்டாக பால் ஆட் பண்ணி அதை நம்ம வந்து கலந்து வச்சிடலாம். கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருக்கும். ஸோ அதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ண அந்த பால் பவுடர்லாம் போட்டு ரெடி பண்ணோம் இல்லையா, அது வந்து நல்லா பால் சேர்த்து நல்லா குழ குழன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு 2 நான்ஸ்டிக் தவா வந்து வேணும். ஸோ ஒரு பேனில் நல்லா பட்டர் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா அந்த சேமியா, அதை வந்து இந்த மாதிரி நம்ம ரவுண்ட் பண்ணிக்கலாம். ஸோ ப்ராப்பராக பண்ணணும் அப்படின்னா குட்டி பேனாக இருக்கணும். மேலே வந்து தட்டையை வச்சு அந்த ரவுண்ட் ஷேப்பில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து நம்ம ஷேப் பண்ணிக்கணும். நான் சேமியா வந்து இன்னும் கொஞ்சம் எடுத்துருக்கணும் போல இருக்குது, எனக்கு அளவு தெரியலன்றதுனால நான் கம்மியாக தான் எடுத்தேன். ஓகேங்க, நான் ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு குட்டி பிளேட் அளவுக்கு ரவுண்ட் பண்ணியிருக்கேன். பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணோம் இல்லையா அந்த மில்க் பவுடர், ஸோ அதை வந்து நான் அதில் வந்து சுற்றி வந்து இட்டுக்கிறேன். ஸோ கம்ப்ளீட்டாக எவ்வளோ தூரம் உங்களால் அதிகமாக அதில் வந்து போட முடியுமோ அந்த அளவுக்கு போட்டுட்டு மேலேயும் பார்த்திங்கன்னா இதே மாதிரி நிறைய சேமியா வந்து நல்லா தட்டி ரவுண்ட் பண்ணிக்கலாம் ஷேப்பில். ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பால் தனியாக ரெடி பண்ணி அதை திரித்து அதில் கூட பண்ணலாம். நான் கொஞ்சம் பால் பவுடர்லேயே ஃபுல்லாகவே பண்ணுறேன். போட்டுட்டு சேமியாவையும் பார்த்திங்கன்னா மேலே நல்லா வந்து போட்டுக்கலாம்.
ஸோ பேன் வச்சு இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் வந்து நல்லா வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது மேலே வந்து நம்ம லைட்டாக நான் அந்த ஏலக்காய் பொடி வந்து போடுறேன். நான் ஆல்ரெடி பார்த்திங்கன்னா சுகர் சிரப்லேயும் போட்டிருக்கேன். இருந்தாலும் நல்லா வாசனையாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் வந்து ஆட் பண்ணுறேன். சுகர் சிரப் வந்து அளவு பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு நீங்கள் சர்க்கரை எடுக்கிறீங்க அப்படின்னா 1/4 கப்புக்கும் கம்மியாக தண்ணி சேர்த்தா போதும். அந்த சிரப் வந்து நல்லா பிசு பிசுன்னு இருக்கணும், அப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம ரெடி பண்ண அந்த சுகர் சிரப்பையும் இது மேலே வந்து நல்லா எவ்வளோ தூரம் உங்களால் வந்து ஆட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அந்த சிரப்பை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸ்வீட் ஆக்சுவலாக ரெடி பண்ணுறதுக்கே வந்து அவ்வளோ ஆசையாக இருந்தது. நான் அந்த ஒரிஜினலான அந்த குனாஃபா வந்து எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா அந்த டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது மேலே பார்த்தீங்கன்னா பிஸ்தா போடுவாங்க. ஸோ இப்போதைக்கு வீட்டில் அதிகமாக யூஸ் பண்ணுறது பாதாம் தான். அதனால் பாதாம் கட் பண்ணி அது மேலே வந்து போட்டுட்ருக்கேன். அவ்வளோதாங்க, நம்மளோட டேஸ்டான ஒரு ஸ்வீட் வந்து ரெடி. இந்த ஸ்வீட் வந்து வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சட்டுன்னு ரெடி பண்ணுற மாதிரி பண்ணியாச்சு. ஓகே, இப்போ சாய் கேட்டாங்க, அவங்கள்ட்ட கொடுத்து பார்க்கலாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மோஸ்ட்லி வந்து சாய் ஸ்வீட் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க, இந்த மாதிரி செலக்டடாக சிலர் தான் கேட்பாங்க. ஓகே ஃபைன், இப்போ நம்ம அவங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து உடனே செய்யணும் அப்படின்னா இது எல்லாமே வீட்டில் இருக்கிற பொருள் தான். கண்டிப்பாக டக்குன்னு இந்த ஸ்வீட் வந்து ஏதாவது ஸ்வீட் சாப்பிடணும் போல் இருந்துச்சுன்னா செஞ்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்துச்சு, எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது. இப்போ சாய்க்கும் கொடுக்கலாம், என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
நல்லா இருக்கா? sweet மட்டும் கம்மியாக இருக்கோ?
ரொம்ப அப்படியே ஸ்வீட்டுங்கிறதுனால ஒரு டன் சக்கரைலாம் போடக்கூடாது.
இது ஓகே தானா? ஓகே.
பெருமைன்னு.
ஸோ எல்லாருக்குமே வீட்டில் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை நான் ரெடி பண்ணேன் சேமியா வந்து வாங்கிட்டு வந்து. ஏன்னா வந்து நம்ம ரெடி பண்ண அந்த மில்க் பேஸ்ட் வந்து இருந்துச்சு. ஸோ இது வந்து சாயே சாப்பிட்டாங்க, அவங்களுக்கு தான் கரெக்டாக இருந்தது. அதனால எங்களுக்கு போய் மறுபடியும் பார்த்தீங்கன்னா நான் வாங்கிட்டு வந்து உடனேவே செஞ்சேன். ஏன்னா நம்ம அந்த மில்க் பேஸ்ட்லாம் ரெடி பண்ணுறதா லேட் ஆகும், நம்ம அதை ப்ரிப்பேர் பண்ணுறது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog உங்களை மீட் பண்ணுறேன். Okay friends, bye, thanks for வாட்சிங்.